வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டார் கிருஷ்ணகிரியிலேருந்து சர்வீஸ் வந்திருக்கு. எட்நூறு what BLDC motor. இது நம்ம போட்டு கொடுத்தது தான். தென்பெண்ணை ஆற்றுல போட்டு கொடுத்தோம். ஒரு தொள்ளாயிரம் அடி பம்ப் பண்ணோம் தண்ணி. அதுக்கப்புறம் வந்து சொட்டு நீரில் பாயிற மாதிரி பண்ணி கொடுத்துருந்தோம். கல்லாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கிளியராக வராது, சாக்கடை தண்ணி மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. போட்டு கொடுத்து ஒரு ஒன்றரை வருஷம் ஆகிடுச்சு. மோட்டார் ரொட்டேட் ஆகுது, ஆனால் தண்ணி வரல அப்படின்னாரு கஸ்டமரு. கழட்டி அனுப்பிவிட சொன்னோம். ஆனால் மோட்டரோட கண்டிஷன் பாடியில் நிறைய அடி வாங்கியிருக்கு. மேலே இருக்கிற போல்டு எல்லாமே சாப்பிட்டுக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் மோட்டார் ரன் ஆகுது, ஆனால் தண்ணி வரல. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளர் ஏதாச்சும் அடி வாங்கியிருக்கும், இல்லை மண் நிறையா வரும் ஆற்றுல. நீங்கள் எப்படி தான் க்ளீன் பண்ணி பாறை இடுக்கில் வைப்பாங்க கொண்டு போய் மோட்டாரை. அப்படி இல்லை அப்படின்னா மோட்டாரையும் பம்பையும் கனெக்ட் பண்ணுற கப்ளிங் ஏதாச்சும் மண் உள்ளே போச்சுன்னா தேஞ்சு போயிடும், பல் சக்கரை மாதிரி இருக்கும். அது தேஞ்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ரொட்டேட் ஆகும், பம்ப் வந்து சென்டர் சாஃப்ட் ரொட்டேட் ஆகாது, அப்படியே நின்றும் ஜாமான மாதிரி. இது ரெண்டுத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ரீசன் இருக்கும். மோட்டர் ரொட்டேட் ஆகுது, பம்பு தண்ணி வரல அப்படின்னா இதுதான் ரீசனு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன கம்ப்ளைண்ட்டுன்ட்டு. பம்பு ஃபுல்லாகவே கழட்டியாச்சு. மோட்டார் பம்ப் எல்லாமே ரொம்ப கலேஜான கண்டிஷன் தான் இருக்குது, கருப்பாயிடுச்சு ஃபுல்லாக. நம்ம சொன்ன மாதிரி இந்த கப்ளிங் தான் வந்து போயிருக்கு. மோட்டாரையும் பம்பையும் கனெக்ட் பண்ணுறது ஃபுல்லாகவே தேஞ்சு போச்சு, மலை மலை மண் உள்ளே போயிட்டு. இப்போ புதுசாக போட போகிறோம். இதை போட்டுட்டு பம்பை கனெக்ட் பண்ண போகிறோம். மேலே பம்புக்கு மேலே இருக்கிற டாப் போல்டு எல்லாமே சாப்பிட்ருச்சு. அப்புறம் மண்ணுக்குள்ளே இருந்து போல்டையும் மாற்றிட்டு மோட்டார் எப்படி ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம், தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுன்ட்டு. எல்லாமே மாற்றியாச்சு. ஆயில் கேப்புமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே மண்ணில் எப்படி இருந்திருக்கு பாருங்கள், ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு. இதுக்கு புது மூடி போட போகிறோம் இப்போது, புது கேப்பு. நெட்டு பாருங்கள், டாப் கேப்போட நெட்டு ஃபுல்லாகவே நாலுமே பயங்கரமாக சாப்பிட்டுச்சு. இதை கழட்டவே ஒரு மணி நேரம் ஆனது. டபிள்யூ ஃபார்ட்டி அடித்து தான் ஒவ்வொன்றையும் கழட்டி எடுத்தோம். இதுவுமே கப்ளிங் மாற்றியாச்சு. ஃபுல்லாகவே மழை மழைன்னு ஆகிடுச்சு, மறையாக இருந்தது. எல்லாம் மு முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்வீஸ் முடிஞ்சது. மோட்டார் டெஸ்டிங்காக போட்டிருக்கோம் குட்டையில். வெயில் மீடியமான வெயில் தான். ஒன்றரை டெலிவரி தண்ணி நல்லா போயிட்டுருக்கு. ஷாப்போட டெமோ பேனல் மூணு பேனல் லைன் கொடுத்துருக்கோம், சீரியல் கனெக்ஷனு. பதினொன்றரை மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. மீடியமான ப்ரெஷர் தான், வெயில் இல்லாதனால. மதியம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஓட்டிட்டு டெலிவரி கொடுத்துட வேண்டியது தான். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.